இங்க மாநிலத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருக்க திமுக அரசுக்கும் சரி, மத்தியில ஆட்சி செஞ்சுட்டு இருக்க பாஜக அரசுக்கும் சரி, சீமான் நாம் தமிழர் கட்சி அப்படின்றவங்க எவ்வளவு தூரம் தினந்தோறும் உங்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க, எவ்வளவு தொல்லைகள் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ஏன் எந்த நடவடிக்கையும் அவர் மீது எடுக்கவே மாட்டேன்றீங்க? என்ன அரசியல் கணக்கு எங்களுக்கு ஒண்ணும் புரியல. நான் கேக்குறேன், தினந்தோறும் விடிஞ்சா தூங்குற வரைக்கும் நீங்க செய்யக்கூடிய திமுக அரசு, மத்திய மாநிலத்தை ஆண்டு இருக்க திமுக அரசு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும், மகளிர் உதவித்தொகையில இருந்து இலவச பேருந்து மாதிரி விஷயத்த கூட அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லி என்ன என்ன விஷயங்கள், கார் ரேஸா இருக்கட்டும், ஜாதிவாரி கணக்கெடுப்பா இருக்கட்டும், எல்லா மது விலக்குல இருந்து ஆரம்பிச்சு என்னென்ன விஷயங்கள் நீங்க என்ன செஞ்சாலும் டெய்லி உங்களை எதிர்த்து காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பேசிட்டு இருக்காரு. ஆனா நீங்க எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்கிறீங்க. மத்தியில ஆண்டுட்டு இருக்க பாஜக அரசையும் தினந்தோறும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இது மானுடத்துக்கே எதிரான கட்சி அப்படின்ற வார்த்தையை பாஜக மீது பயன்படுத்துறாரு. ஆனாலும் நீங்களும் எந்த வித எதிர்ப்பும் எந்த விதமான ஒரு விஷயமும் அவங்க மேல வந்து ஒரு கண்டிச்சு கூட உங்க கட்சியை சேர்ந்தவங்க பேச மாட்டேன்றாங்க. அப்ப என்ன வந்து நடந்துட்டு இருக்கு? இப்ப எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் தினந்தோறும் என்ன சொல்றாருன்னா, நீங்க வேற மாநிலத்தை சேர்ந்தவங்க, நீங்க ஆந்திரா போங்க, தெலுங்கானா போங்கன்னு சொல்லி எங்களை மட்டும் இல்ல, எல்லா சிறுபான்மையினர், மொழிவாரி சிறுபான்மையினர் வந்து தினந்தோறும் அச்சுறுத்தும் வகையில நீங்க வாழலாம், ஆளக்கூடாது, ஒரு சின்ன கவுன்சிலருக்கு கூட நீங்க கேட்க கூடாதுன்றத மறைமுகமா அவர் தினந்தோறும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இத வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க கேக்குறோம், எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய கணக்கு என்ன அப்படின்னு எங்களுக்கு புரியல. நீங்க ஏன் அதை கேட்கவே மாட்டேன்றீங்க? அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நம்மளுடைய இந்த காவல்காரன் மீடியா அப்படின்ற நம்மளுடைய சேனல்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எந்த ஒரு சின்ன சமரசமும் இல்லாம, துளியும் அச்சமும் இல்லாம நிறைய விஷயங்களை நம்மளுடைய சொந்தங்களுக்கு எது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வருங்காலத்துல வந்து பலன் அளிக்குமோ அந்த விஷயங்களை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தொடர்ந்து நாம பேசிட்டு வரோம். இதுல பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் இன்றைய காலகட்டத்துக்கு அவர் என்ன அரசியல் பண்றாரு, எப்படி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர் 8% வாக்கு வாங்கினாரு, 30 லட்சத்தி சில்லற வாக்கு வந்து அவருக்கு எப்படி வந்துச்சு. அதாவதுங்க தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முந்தைய வரலாறு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன நமக்கு வந்து காட்டுது அப்படின்னா, கொள்கைக்காக வாக்களிக்கிறது அப்படின்றத விட ஒரு முகம். இப்போ விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரு, எந்த நம்பிக்கையில ஆரம்பிக்கிறாரு? எல்லாருக்கும் தெரியும் இந்த முகம். எம்ஜிஆரா இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மாவா இருக்கட்டும், இவர் சீமான் வரைக்கும் பாத்தீங்கன்னா திரும்ப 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 பேசி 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 இவரு ஆளுகின்ற அரசுக்கு எதிராக பேசக்கூடியவரா இருக்கிறாரு. அப்போ ஒரு சில இடங்கள்ல நம்மளுடைய வழிய வந்து பேசுறாரு அப்படின்ற அந்த பின்பம், அவருடைய கொள்கை என்ன? இந்த மாதிரி சிறுபான்மையினர், மொழிவாரி சிறுபான்மையினர் வந்து இங்க வாழலாம் ஆளக்கூடாதுன்றத யாராவது ஏத்துக்கிட்டு இந்த 30 லட்சத்தி சில்லற வாக்கு போட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா கொள்கை அப்படின்றத யாருக்கும் அவ்வளோ பெருசா தமிழ்நாட்டுல பாக்குறது இல்ல. முகம்தான் உங்களுக்கு வந்து என்ன வந்து ஒரு லீடர், ஒரு கரிஷ்மா எப்படி அவருக்கு இருக்கு, அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு, அவர் திரும்ப திரும்ப அவர் முகம் தெரிஞ்சு பரிச்சயம் ஆயிடுச்சுன்னு சொன்னாலே வாக்களிக்கக்கூடிய ஹேபிட், பழக்கம் வந்து நம்ம நாட்டுல இருக்கு, தமிழ்நாட்டுல. இதை பயன்படுத்தி அவர் வாங்கிய வாக்குகள் தான் அதிகம். ஆன்டி இன்கம்பன்சி, ஆளும் கட்சிக்கு எதிரான மனநிலையிலிருந்து இருக்கக்கூடியவர்கள்ட்ட இருந்து ஒரு பங்கு, ஒரு ஷேர் வாங்குறது அவருடைய வேலை. இப்போ நான் என்ன சொல்றேன், இந்த எங்களை வந்து இந்த மாதிரி தினந்தோறும் வந்து பாத்தீங்கன்னா எங்களை மாதிரி சிறுபான்மையினர், மொழிவாரி சிறுபான்மையினர், அவர்களால் தெலுங்கர் என்று அழைக்கக்கூடிய, அதே மாதிரி கன்னடம் பேசுறவங்க, மலையாளம் பேசுறவங்க, உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்கள், சௌராஷ்டிரா மக்கள், இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அச்சுறுத்தல் இவர்னால இருக்கு. இந்த அச்சுறுத்தலை தினந்தோறும் நாங்க சந்திச்சுட்டு வரோம். எங்க இடத்துல இருந்து நீங்க பார்க்கலன்னா இது உங்களுக்கு புரியறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இப்போ நான் இந்த காணொலி வாரியா என்ன வந்து கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, திமுக அரசுட்ட நான் கேட்கிறேன், உங்கள்கிட்ட சொல்றாரு, நமக்கு பெத்தவன் அப்பனா இருக்கிறது தான் நல்லது, இங்க மற்றவன் அப்பனா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கொடுமை, நம்மளுடைய தலையெழுத்து. இந்த மற்றவன் அப்பனா இருக்கிறனாலதான் நம்மளுடைய இயற்கை வளங்கள் சூறையாடப்படுது, இங்க ஊழல் எல்லாமே நடக்குதுன்னு சொல்லி தினந்தோறும் கேவலமா கொச்சைப்படுத்தி பேசிட்டு இருக்காரா இல்லையா? இதுல வந்து இல்லைன்னு மறுக்க முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து கேட்கிறேன், அதுல இருக்கக்கூடிய மக்களை பார்த்து கேட்கிறேன். இவரை ஏன் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லைங்க, கலைஞருக்கு பேனா வந்து உள்ள நிறுவனம் 40 கோடி இல்லைன்னா நான் வந்து அதை உடைப்பேன், அப்பயும் நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. காலையில இருந்து ஆரம்பிச்சு எல்லா ஒரு கார் ரேஸ் விஷயமா இருக்கட்டும், ஒரு போட்டியா இருக்கட்டும், இல்ல மகளிர் உதவித்தொகை கொடுக்குற மாதிரி விஷயங்கள், இலவச பஸ் பேருந்து, என்ன விஷயம் நல்லது கெட்டது எது செஞ்சாலும் முதல் ஆளா வந்து எதிர்த்துட்டே இருக்காரு. நீங்க ஏன் இப்படி அவர் மேல வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன்றீங்க? ஏன் கண்டுக்க மாட்டேன்றீங்க? ஏன் அவரை தூக்கி உள்ள போட மாட்டேன்றீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க தினந்தோறும் இப்படி குமுறிட்டே இருக்குமே, எங்களுடைய வலிய புரிஞ்சு எங்களுக்காக யார் பேச போறீங்க? எங்களுக்காக யார் வந்து இப்படி இப்படி வந்து ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்த அந்த ஒரு விஷயத்தை கூட எங்களால வந்து இப்ப என்னன்னா என்ன மாதிரியான மனநிலையில மக்கள் இருக்காங்கன்னா, எங்களுடைய சொந்தங்கள் எப்படி இருக்காங்கன்னு சொன்னா, ஓ இவர் சொல்றதான் கரெக்டு, நம்ம வந்து ஒரு இரண்டாம் தர குடியை போலதான் இந்த நாட்டுல வாழணும், அது சரிதான், நம்ம வந்து 10 பேர் இருக்கணும்னு சொன்னா அந்த 10 பேருக்கு உண்டான 10 பேருக்கு உண்டான பங்கு கூட நம்ம கேட்கறது நியாயம் இல்லை, இங்க இருக்கிற விட்டதே பெரிய விஷயம்ன்ற மனநிலைய இவர் கட்சி ஆரம்பிச்சு இந்த 10-15 வருஷத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா ஏற்படுத்தி கொண்டு வந்துட்டாரு. இது ஒரு பக்கம் இருக்கு. எங்களுடைய வலியை வந்து யாரும் புரிஞ்சுக்கல, அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்ல, மேடைக்கு மேடை இப்படி பேசுறாங்க. அதே இத உங்களை பேசுறப்பையும் நீங்க எடுத்துக்காததுக்கு காரணம் என்ன? அடுத்து நான் பிஜேபி பக்கம் வரேன். முதல்ல நான் திமுக கேட்கிறேன். அதாவது உங்களுக்கு எதிரான, அதாவது ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு நிச்சயமாக சீமானோட ஒரு கூட்டு வச்சு நாளைக்கு ஒரு அரசியல் கணக்கு இருக்குன்றது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா உங்களுடைய கணக்கு பிரகாரம் உங்களை எதிர்க்கக்கூடியவங்கள் வந்து 2ஆ 3ஆ 4ஆ இருந்தா அந்த ஆன்டி இன்கம்பன்சின்ற வாக்குகள் 2ஆ 3ஆ 4ஆ செதஞ்சிருச்சுன்னா அது உங்களுக்கு பலன்தான அப்படின்றத தவிர்த்து நீங்க அவரை தொடாம இருக்கிறதுக்கான காரணம் எதுவுமே இல்லை. இது உங்களுக்கு வேணா பலன் அளிக்கலாம். ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் மிக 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 பெரிய ஒரு பிரச்சனைய அவர்னால நாங்க சந்திச்சுட்டு இருக்கோம். அவர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் ஒவ்வொரு எலெக்ஷனா இருக்கட்டும், ஈரோடா இருக்கட்டும், விக்கிரவாண்டியா இருக்கட்டும், போற இடங்கள் ஃபுல்லு இதுதான் பேச்சு. ஆனா யாருமே அவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்க முடியல. ஏன்னா நாங்க இன்னும் அந்த மாதிரியான வலுவான இடத்துக்கு நாங்க வரல. இந்த மொழிவாரி சிறுபான்மையினர் எல்லாரும் ஒன்று மொத்தமா ஒரே குரலா நாங்க சொல்றது என்னன்னா, நிச்சயமா அந்த நாம் தமிழர் சீமான் அவர்கள் மீது இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து பேசுறதுக்கு எங்களுக்கு அவர் மேல தனிப்பட்ட முறையில மிக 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 பெரிய கோபம் இருக்கு. நீங்க அதை புரிஞ்சுக்கோங்க. எங்களுக்காக வேண்டியாவது நீங்க நிச்சயமா அவர் மீது நடவடிக்கை எடுங்க. இது திமுக அரசுட்ட நாம வைக்கிற கோரிக்கை. ரெண்டாவது, பாஜக உங்களை என்ன சொல்றாரு? மானுடத்துக்கே எதிரான கட்சி பாஜக, இத சொல்றாரா? நீங்க அதற்கு பின்பும் இப்ப சமீபத்துல நான் சொல்றேன், ஒரு லட்டு விஷயமா கூட இருக்கட்டுங்க, அது வந்து இப்ப என்ன மாட்டுக்கொழுப்பு கலந்தா இப்ப என்ன, அது நம்ம சாப்பிடுறதுனால என்ன, எனக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அது யார் கண்டிச்சீங்க? ஏன் கண்டிக்க மாட்டேன்றீங்க? அவர் போற இடத்துல ஃபுல்லும் பேசுறாரு, போற இடத்துல ஃபுல்லும் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிராக பேசுறாரு. எந்த தலைவர்கள் நீங்க அவருக்கு எதிர்த்து பேசுறீங்க, ஏன் பேச மாட்டேன்றீங்க? திமுகவுக்கு ஒரு செப்பரேட் அஜெண்டா இருக்கோ அப்படின்ற சந்தேகத்தை நான் எழுப்புன மாதிரி உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன், நாளைக்கு ஒரு அலையன்ஸ் வச்சுக்கலாம், நாளைக்கு ஒரு 8% வாக்கு வச்சிருக்கவர் வந்து நமக்கு வந்து ஒரு இதுக்கு தேவைப்படுவாரு. அவரும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முருகன் என் முப்பாட்டன்னு சொல்லி சொல்றாரு. ஏதோ ஒரு கணக்குல வந்து இந்த அரித்தமெட்டிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இது 2 + 2 4 ஆகி நமக்கு வந்து உதவும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாது. நாங்க எங்களுடைய மிகப்பெரிய 30% வாக்கை இழக்க வேண்டிய நிறக்க வேண்டிய நிலைமை வந்துடும். நான் இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதை விட பாஜக எதுக்கு நீங்க சமரசம் பண்ணி போறீங்க? ஸ்டாலின் அவர்களை சொல்றாரு, நேஷனல் லெவலுக்கு இவர் புரோக்கர், நரேந்திர மோடி அவர்கள் இன்டர்நேஷனல் புரோக்கர். எவ்வளவு பெரிய வார்த்தை, எவ்வளவு பெரிய வார்த்தையை பயன்படுத்துறாரு. எங்க கண்டனம்? யார் கண்டிச்சீங்க? ஒண்ணுமே இல்லையே. நீங்க எந்த தலைவரும் கண்டிக்கவே இல்லையே. இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார்ல. இப்ப கூட வந்து இந்த சாம்சங் போராட்டத்துல வந்து அவர் பேசினதுதான் நரேந்திர மோடி இன்டர்நேஷனல் புரோக்கரா. இவங்க வந்து பாத்தீங்கன்னா நேஷனல் லெவலுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா இன்வெஸ்டர்ஸையும் கவர் பண்றதுக்கு நமது முதலமைச்சர் உழைக்கிறாருன்றனால அவரை இந்த மாதிரி பேசுறாரு. இன்னும் ஒரு படி மேல போய் நான் சொல்றேன், அவருடைய செயல்பாடுகள்ல எதுவுமே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவருடைய திட்டங்கள், அவர் பேசக்கூடியதுல எதுவுமே இந்த தேசத்துக்கோ இல்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஓவராலா அவருடைய சமூக நீதியை பத்தி பேசுறாரு. அவர் இப்படி ஒரு ஜாதியை புறம் தள்ளிட்டு சமூக நீதிய நான் வந்தா சரிவர செய்வேன்னு சொல்றதுல எங்க இருக்கு? எல்லாமே பிரிவினைவாதம் தானே. ஜாதி, மதம், மொழி, இனம், ஆண் பெண், பணக்காரன் ஏழை, கருப்பு சிவப்பு, வளர்த்தி குட்டை எல்லாமே சொல்றேன். எல்லாமே ஒரு பிரிவினை தானே. அப்ப இவர் மட்டும் இந்த மொழியை பேசுறவங்க மட்டும் இங்க நிக்க கூடாது, நாங்க எங்களுக்கு பின்னாடி நிக்கணும் அப்படின்னு பேசக்கூடியதை நாங்க எப்படி ஏத்துக்குவோம்? ஏன் வந்து நீங்க ரெண்டு பேரும் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை, ஏன் எதிர்த்து பேசுறது இல்லை? எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோபம் இருக்கு. இதுக்கு நிச்சயமா நீங்க பதில் சொல்ல வேண்டிய நேரம் வரும். நீங்க வந்து இதன் தொடர்ச்சியா நீங்க இதுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவரை வந்து இதே மாதிரி பேச வச்சுட்டு இது ஒரு அரசியல் கணக்கா இருக்குமோ? நாங்க எங்க பார்வையில இது வந்து தேவையில்லாதது. எங்களுடைய ஆதரவை முழுமையா இரண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இழந்துருவீங்க. அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாதுர்ணியமா நீட்டா அவர் வந்து கலந்துக்கிட்டாரு. இது நமக்கு வேண்டவே வேண்டாம், இவர் கூட நமக்கு ஒத்து வரவே வராது, இவர் பேசுற எந்த ஒரு விஷயமும் நமக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லி அவர் வந்து பாத்தீங்கன்னா அழகா கலந்துக்கிட்டாரு. ஸோ இதே மாதிரி தான் நான் சொல்றேன், சீமான் அவர்கள்ட்டயே நான் கேட்கிறேங்க, நாம் தமிழர் சீமான் எடுத்துட்டே நான் கேட்கிறேன், நீங்க பெத்தவன் அப்பனா இல்லாம மற்றவன் அப்பனா இருக்கிறனாலதான் இந்த பிரச்சனைன்றீங்க. காமராஜர் பெத்தவரா மற்றவரா? அவர் சிஎம் இல்லையா? எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து பெத்தவரா இல்ல மத்தவரா? அவர் சிஎம் இல்லையா? இல்ல ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் பெத்தவரா இல்ல மற்றவரா? இவங்க எல்லாம் தமிழர் கிடையாது. ஏன்னா உங்க கணக்குல எம்ஜிஆரோ இல்ல அண்ணா அறிஞர் அண்ணாவோ இல்ல வந்து கலைஞரோ இல்ல ஸ்டாலினோ இல்ல உதயநிதியோ யாருமே உங்க கணக்குக்கு வந்து தமிழரா ஏத்துக்க மாட்டீங்க. இவங்க எல்லாம் யாரு? இவங்க ஆட்சி காலத்துல எல்லாம் எப்படி இருந்துச்சு? ஜெயலலிதா அவர்களையும் நீங்க தமிழரா ஏத்துக்க மாட்டேங்க. மற்றவங்க ஆட்சி காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஆட்சி இருந்துச்சு? எதை பத்தியுமே உங்களுக்கு இது கிடையாது. நீங்க உங்க கட்சிக்கு நீங்க பெத்தவர் தானே. நீங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய ஜோசப் விஜயின் கூட அவர் துணிச்சலா படங்கள்ல பேர் போட்டார். உங்களுடைய இயற்பெயரை நீங்க ஏன் போட மாட்டேங்கிறீங்க? அந்த ஒரு தைரியம் கிடையாது, அந்த துணிச்சல் கிடையாது. உங்க வீட்டுல வளர்க்கக்கூடிய கிளி நாயில இருந்து எல்லாமே ஃபாரின் கிளி, ஃபாரின் நாய். நீங்க உங்க பசங்க படிக்கிறது வந்து அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூலு. நீங்க எல்லாம் உங்களுடைய இதை வந்து நீங்க சரிவர பண்ணிக்குவீங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வெளியே வந்து பேசுறது மட்டும் இப்படி அப்படின்னு. உங்க கட்சிக்கு இன்றைய சூழ்நிலைக்கு நீங்க இன்னொருத்தர் ஆரம்பிச்ச கட்சியில நீங்க வந்து அதை எடுத்து நீங்க இன்னைக்கு புலிக்கொடியை போட்டு நடத்திட்டு இருக்கீங்கன்றது தெரியும். ஆனா நீங்க இன்னைக்கு நீங்க தானே உங்க கட்சிக்கு அப்ப. அப்படி இருக்கிறப்போ இடும்பவனம் கார்த்தி ஒரு ஒரு பெண்ணிடம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்னால அவர் மேல வந்து பெரிய குற்றம் வந்துச்சு. அதுக்கு நீங்க பொறுப்பேற்றுக்கிறீங்களா? அது மாதிரி கிருஷ்ணகிரியில என்சிசி கேம்ப் நடத்துறீங்க. அங்க உங்க கட்சி நடந்த கேம்ப் போலியான என்சிசி கேம்ப் நடத்தி உங்க கட்சியை சேர்ந்தவரை நீங்க நீக்கிறீங்க, அவரும் உயிர் விட்டுறாரு. அதெல்லாம் ஓகேங்க. எங்கேயாவது வசூல் பண்ணாம நீங்க கட்சி நடத்துறீங்களா? எத்தனை கோடி வசூல் பண்ணிருக்கீங்க? எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாரும் சொல்றாங்க, உங்க கட்சியை சேர்ந்தவங்களே சொல்றாங்க, அவ்வளவு விஷயங்கள் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் மற்றவங்களை குறை சொல்றதுக்கு முன்னாடி வேற்று மொழி பேசுறவங்களை விரட்டி விரட்டி அவங்களையே நோக்கி அம்ப தொடுறதை விட்டுட்டு முதல்ல உங்களை பார்த்து கேளுங்க, நாம ஒழுங்கா இருக்கோமா, நமக்கு அந்த தகுதி இருக்கா அப்படின்னு நீங்க என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா, யோசிச்சிருக்கீங்களா? இந்த காணொலியுடைய நோக்கம் என்னன்னா, திமுக அரசுகிட்டையும் சரி, மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசுகிட்டையும் சரி, நீங்க இதுக்கும் மேலையும் இவரை செஞ்சுட்டு இருக்க விஷயத்துக்கு வேற ஒரு கணக்கு, ஒரு கணக்கு, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போட்டு இது இதோட இது சரியா வரும், இது வந்து இதோட சரியா வரும் அப்படின்ற கணக்குடையோ இல்ல வேற ஒரு காரணத்தையோ மௌனம் இருந்தீங்க அப்படின்னு சொன்னா தூக்கி உள்ள போடுங்க. நீங்க வந்து அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஹை கோர்ட்ல எல்லாம் போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வெளியே வந்துடுவாரு அப்படின்னு நினைக்காதீங்க. முதல்ல கண்டிக்கணும். ஏன்னா அப்பதான் எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எங்களுக்கானவங்கன்ற எண்ணம் வரும். இல்லைன்னா நாங்க நினைப்போம் எங்களுக்கு யாரும் இல்லை, இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க வேலையை பாக்குறாங்க, நம்ம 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 ஆரம்பிப்போம், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம், நமக்கான பாதுகாப்பு முக்கியம்னு சொல்லி எங்களை எப்படி பாதுகாக்கிறன்றதை நோக்கிதான் எங்க சிந்தனைகள் முழுவதும் இருக்கு. லட்சக்கணக்கான இளைஞர்களை இதுக்காக தான் நான் ஒண்ணு சேர்த்துட்டு இருக்கேன். அதனால தயவு செஞ்சு மத்தியில் ஆட்சி பண்ணக்கூடிய பாஜக, மாநிலத்தை ஆட்சி பண்ணக்கூடிய திமுக இரண்டு பேரும் வந்து இனிமேல் அவரை இது மாதிரி வந்து எல்லாமே பேசுறது ஃபுல்லும் பொய், நீங்க பேச அனுமதிக்காதீங்கன்றதுதான் எங்களுடைய ஒட்டுமொத்த மொழிவாரி சிறுபான்மையினருடைய கோரிக்கை. நன்றி.